வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் தமிழ் இனிது. இதை இந்து தமிழ் திசை வெளியிட்டிருக்காங்க 2024ஆம் ஆண்டு. இதனுடைய ஆசிரியர் நா.முத்துநிலவன். தமிழ் எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த ஒரு மொழி. அது தனித்துவம் வாய்ந்த எழுத்தான இழகரத்தை கொண்டது அப்படின்னு தெரியும். அந்த மொழியை எப்படி சரியான முறையில் உச்சரிக்கலாம் அப்படின்னா அதற்கான இலக்கணம் இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் மாத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாத்திரை அப்படிங்கிறது அந்த ஒரு எழுத்தை உச்சரிக்கிறதுக்கான கால அளவை குறிக்கக்கூடியது தான் மாத்திரை. அப்போது ஒரு ஒரு எழுத்துக்கும் அதற்கான மாத்திரை அளவில் நாம் பயன்படுத்த ஆரம்பிச்சோம்னா, அந்த எழுத்துக்களை கோக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மொழி அழகோடையும் அதோட தனித்தன்மையோடையும் விளங்கும். ஆனால் நம்மள எத்தனை பேருக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் எத்தனை மாத்திரை அப்படிங்கிறது தெரியும்? இதெல்லாம் நமக்கு 9ஆம் வகுப்புலேருந்து இலக்கணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் அப்படின்னாலும் கூட இலக்கணம் அப்படின்னாலே எல்லாருக்கும் கசக்க ஆரம்பிச்சிரும். இலக்கணம் அப்படிங்கிறத தவிர்த்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு மொழியை அதோட செழுமையை உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய இலக்கணம் நமக்கு அடிப்படையில் தேவையான ஒன்றா இருக்குது. இப்போ அதே மாதிரி எழுதும்போது நமக்கு என்ன எழுத்துக்களை பயன்படுத்தணும்? ஏன்னா ஒரு ந அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ந இருக்கு, நா இருக்கு, நா இருக்கு. இந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற வித்தியாசம் தெரியணும். அதே மாதிரி ல, ள, ழ இப்படி எழுத்துக்கள் விதவிதமான இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய சொற்கள்ல பயன்படுத்தக்கூடிய இடங்கள் அப்படின்னு இருக்கு. ஆனா பெரும்பாலான இடங்கள்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா மாற்றி போடுறது அப்படிங்கிறது, அதாவது அந்த ஓசையை கேட்டுட்டு அந்த ஓசையை சரியா உள்வாங்கிக்காம இருந்தோம்னா தவறான ஒரு எழுத்தை நம்ம போட்டுடுறோம். எவ்வளோ தமிழை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருந்தா கூட பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றது நடக்கும். அது பள்ளிக்கூடம் அல்ல, பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது. அப்போ அந்த நாக்கை எப்படி மடிச்சு படிக்கணும், அப்போ அந்த எழுத்து எப்படி வரும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இப்போ நமக்கு கொஞ்சம் பெரியவங்களானதுக்கு அப்புறமா, இல்லைன்னா அந்த மதிப்பெண்ணுக்கான ஒரு கட்டாயம் இல்லாத காலத்துல நம்ம ரிலாக்ஸ்டா கத்துக்க முடிஞ்சா ரொம்ப அருமையா இருக்கும் இல்லையா? அப்போ என்னென்ன தவறுகளை நம்ம செய்யறோம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த மொழி ரொம்ப அருமையான ஒரு மொழி அப்படிங்கிறத எல்லாராலையுமே உணரவும் முடியும், அதை கரெக்டாக பயன்படுத்தவும் முடியும். அதற்கு ஒரு கையேடா இருக்கக்கூடியது தான் இந்த புத்தகம் தமிழ் இனிது. சொல்ற மாதிரி தமிழ் ரொம்ப இனிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத இதை படிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தருமே உணருவாங்க. இந்த எந்த எழுத்தை எங்க போடுறதுங்கிற சந்தேகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எப்படி பயன்படுத்தலாம், அதற்கான சூட்சுமம் என்ன, அதற்கு எந்த வாய்ப்பாடை நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் இதுல கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு கட்டுரைகள்லையும் அதை ரொம்ப எளிமையா, அதே பகடியோடையும் ரொம்ப ஜோவியலா அந்த விஷயத்தை எளிதா புரியிற வகையில மேற்கோள்கள் காட்டி இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறதுனால படிக்கிற யாருக்குமே இலக்கணம் படிக்கிறோம் ஐயோ போர் அப்படிங்கிற எண்ணமே வராத அளவுக்கு அருமையாக வந்து இதுல விளக்கம் கொடுத்திருக்காரு. ஒரு ஒரு கட்டுரையோட முடிவுலையுமே அந்த பஞ்சா கொடுக்கிற அந்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்களா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஆயுத எழுத்து, நம்ம வந்து ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்றோம். அது ஆயுத எழுத்தா ஆயுத எழுத்தா அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கும். அது ஆயுதத்துக்காக பயன்படுத்துற எழுத்து அல்ல, ஆயுத எழுத்து அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இதுல அவர் கடைசியா அதுல பஞ்சு கொடுக்கும்போது சொல்றாரு, வன்முறையை வேண்டாதவர்களாக இருந்தா ஆயுதங்களை வேணா தவிர்க்கலாம், ஆயுத எழுத்தை தவிர்க்க கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி மேற்கோள்கள் அப்படிங்கிற இடங்கள்ல நிறைய சினிமா பாட்டுக்களை இதுல கொண்டு வந்து நமக்கு புரிய வைக்கிறதுனால அது ரொம்ப எளிதில் புரிந்துக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆக இந்த 50 கட்டுரைகள்லையும் தமிழை வந்து எவ்வளோ எளிதா நம்மளால புரிந்து கொள்ள முடியும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு இதை விட ஈஸியா சொல்ல முடியுங்கிற யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த கட்டுரைகள்ல கொடுத்துருக்காரு. எங்க வந்து அறிதல் அறிதல் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் எங்க பயன்படுத்தணும், இந்த சின்ன ரி பெரிய ரி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அப்போ மெல்லினரி வல்லினரி அந்த ரெண்டத்தையும் எப்படி பயன்படுத்தணும் இப்படிங்கிற மாறுபாடுகள் வேறுபாடுகள் எல்லாத்தையும் அழகா அருமையா விளக்கி இருக்கிற இந்த நூல் தமிழை கற்கணும், தமிழை பிழையில்லாம நான் வந்து வாசிக்கவும் எழுதவும் செய்யணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு நூல். இந்த பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு தமிழ் ஒரு மொழியை மேலே கொண்டு போற பொறுப்பு அப்படிங்கிறது ஊடகங்களுக்கு எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதும் இதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு. இதை ஊடகவியலாளர்கள் பார்க்கும்போது அவங்க வந்து தங்களுடைய தவறுகளை தாங்கள் உச்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய தவறுகளை, அதே சமயங்கள்ல வார்த்தை வடிவத்துல திரையில வரும்போது ஏற்படக்கூடிய தவறுகளை திருத்தினாலே அதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் அல்லது நேயர்கள் அதை பார்த்து தங்களுடைய மொழியை திருத்திக்கிறதுக்கான ஒரு நல்வாய்ப்பா அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இதுல நம்ம பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றோம், இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துறோம் அல்லது இரங்கல் தெரிவிக்கிறோம். இதுல வந்து மனமார்ந்த எங்க போடணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களா இருக்கலாம், ஆனா மனமார்ந்த அஞ்சலியை செலுத்தி கொள்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அது தவறு. அப்ப அங்க என்ன சொல்லணும் அப்படிங்கும்போது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கு நிறைய பதிவுகள்ல நம்ம பார்க்க முடியும் இதை வந்து தவறான வகையில பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதையும். அப்ப மனமார்ந்த அப்படிங்கும்போது உளப்பூர்வமான எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறது வந்து வாழ்த்துக்களுக்கு அது. அதே மாதிரி ஒரு 60ஆம் கல்யாணம் அப்படிங்கிறத அல்லது ஒரு இத்தனாம் ஆண்டு நிகழ்வு அப்படின்னு சொல்லும்போது 60 அப்படின்னு போட்டு இம்மு போடணுமா, 60 போட்டு ஆம் அப்படின்னு போடணுமா, இந்த சந்தேகங்கள் வரும். இல்லைன்னா 60 ஆவது அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுவாங்க. இதுல எது சரியானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவரோட கட்டுரையை படிக்கும்போது விளக்கம் கொடுத்திருக்கிறது ரொம்ப எளிதாகவும், ஆஹா இதுதானே உண்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு, ஓர், இப்படி இந்த வார்த்தையை எதுக்கு முன்னாடி நம்ம ஒரு போடணும், எங்க ஓர் போடணும் அப்படிங்கிறது. ஓர் அப்படிங்கிறது தொடர்ந்து வரக்கூடிய எழுத்து உயிரெழுத்தா இருக்கும் வகையில அதை ஓர் போடணும். ஓர் இரவு, ஓர் ஊர் அப்படின்னு வரும். ஒரு அப்படின்னு வந்தோம்னா ஒரு மிருகம், ஒரு காடு அப்படின்னு சொல்லி அந்த ஒருங்கிறது இந்த பக்கம் வரக்கூடிய அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சொல்லை கொண்டு தான் நம்ம தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான எளிய விஷயங்கள் இதுல வந்து அழகா உதாரணங்களோட குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக இந்த நூல் வந்து நிறைய தகவல்களை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு உறுதியா புரிஞ்சுக்க முடியும். இந்த அருமையான புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. தொடர்ந்து வேற ஒரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.